இங்கே என்னுடைய ஒரு பழைய ஒரு முதலாளி நண்பர் இருக்கிறார். அவர்களை பார்த்து கேட்போம். ஐயா வணக்கம்.
நீ பிள்ளைகளெல்லாம் நல்லா தான் இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு தலைவரே.
ஓ, பிள்ளைகளெல்லாம்.
உங்களை பார்த்து கொஞ்சம் காலம் ஆச்சு.
ஓ,
முன்னால் கொலை வியாபாரம் பண்ண நேரத்தில் நான் உங்களுக்கு வாழை கொலை தந்திருக்கேன். இப்போ காணவே முடியல. பல வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ பார்த்துருக்கேன். ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு பார்த்து. ஆனால் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன், நீங்கள் கண்டுபிடிக்கல.
நீ இப்போ என்ன செய்த?
நான் இப்போ கடை, இப்போலாம் கடை உண்டு, இப்போ கடை உண்டு.
நேரத்தை கடையில் உண்டு இல்லையா? இப்போ கடை உண்டா?
ஆமாம், இப்போ கடை உண்டு. கடையை வாடகை கொடுத்துருக்கேன். வாடகை கொடுத்துட்டு அப்படி பழைய ஆட்களை சுற்றி பார்த்துட்டே நடக்கேன். சரி, இப்போ நம்ம பழைய காலத்து கதைகளில் ரெண்டு கதை சொல்லணும். பழைய நம்ம வா கொலை வியாபாரம் செய்தோம் இல்லையா, கொலை கொலை பிருத்திச்சக்க வியாபாரம், அந்த நேரம் உள்ள கதைகளை சொல்லணும்.
இல்லை.
ஆ அந்த நம்ம கொலை வியாபாரம் செய்தோம் இல்லையா அந்த காலத்தில், அந்த கொலை வியாபாரத்தை பற்றி உள்ள கதை சொல்லணும்.
ஆ ஓ,
அந்த காலம் எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு? ஆ அப்போ என்ன மறக்கல இல்லை நீங்கள்?
வயசு வயசாச்சு இல்லை.
என்ன மறக்கல? வயசு எனக்கும் ஆயாச்சு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா உங்களுக்கு முடி இருக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் போச்சு.
பதினாறு வயசு எல்லாம் போச்சு.
ஆ உங்களுக்கு கொஞ்சம் டைமண்ட் அடித்தா இளம மாதிரி தான் இருக்குது. நான் அப்படிதான் இல்லையா?
என்ன மூத்த பையனுக்கு இந்த மாதிரி முடி, மூத்த ம மகனுக்கு முடி க கசந்து
ம், இப்படிதான் இல்லையா? சரி சரி தலைவரே, அப்போ வியாபாரத்தை பற்றி செய்தி சொல்லுங்க. வீடியோவும் போயிட்டு இருக்கு, வீடியோ சொல்லுங்க.
வீடு
ஓ, டிவியில் வரும் செய்தியாகும்.
வீடுகளில் நேரத்தை கொண்டு போய்
வீடி வெளி இல்லை, வீடியோ நம்ம இப்போ ரெக்கார்டுகளில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த செய்தி சொல்லுங்க. முன்னால் நம்ம வியாபாரம் பண்ண எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு வாழ்க்கை முறைன்னு கேட்க. மனசுல ஆகலையே கேட்டது, அதான் சொல்லணும்.
மனசில்
முன்னால் வியாபாரம் பண்ண நேரம் எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு, இப்போ இப்போ உள்ள வியாபாரம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
வீடு
இப்போ என்ன வியாபாரம்? வா வாழை இலையா?
அஞ்சாறு வாழணும்.
வாழை நட்டுருக்கு, வாழை நட்டு அந்த இலையை வெட்டி கொடுக்க அந்த மாதிரி ஓடுது இல்லையா? வயசான நேரத்தில்
இலை இனி கடைக்கு வேற கடைக்கு இனி அஞ்சாறு இலை பாவம் பார்த்து வெட்டி
வேற கடை கொடுக்கறது இல்லை, பக்கத்தில் ஆனனால போக பார்த்து கொடுக்குது இல்லையா? சரி, நம்ம அன்னைக்கு கொலை வியாபாரம் பண்ண ராத்திரி விடிய காலம் நாலு மணிக்கு இல்லை வியாபாரம் நடக்கும்.
அன்று விடிய காலம் நாலு மணிக்கு சாயந்தரம்
நாலு மணிக்கு வியாபாரம் நடக்கும். நம்ம தேட்டரில் போய் படம் பார்ப்போம். படம் பார்த்துட்டு சந்தையிலே உறங்கும். ஆ அதில் மறக்க முடியாத படத்தை எந்த படம்? நல்ல படம் எது உங்களுக்கு பிடிச்சது?
என்ன
இப்போ நம்ம கொலை வியாபாரத்துக்கு வரும்போது சந்தையில் சந்தை பக்கத்தில் படம் பார்ப்போம் இல்லை, தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு காலையில் வியாபாரத்துக்கு வேண்டிய அதிலே கிடந்து உறங்கும் சந்தையில்.
விடிய காலம் சந்தை நைட்டு புஸ்தகன்ஸ படம் பார்த்து கொண்டு
ஆ, விடிய காலம் சந்தை. அந்த அதில் மறக்க ஆ செகண்ட் ஷோ படம், அதில் மறக்க முடியாத நல்லா பிடிச்ச படம் அது. எந்த படம் நல்லா பிடிச்சோம் சொல்லணும்.
ஒருக்கா சந்திரண்டு வேக்கோட பணத்தை அடிச்சு கொண்டு போயிட்டாங்க
பைசா எல்லாம் அடிச்சேன் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஓ தெரியும். அந்த நம்ம மறக்க முடியாத படம் எதுன்னு கேட்கேன்.
வாழ விடிய காலம் சொல்லி ஒரு வேக்கு பணத்தோட கொண்டு போயிட்டாங்க.
சரி, அந்த அந்த அன்னைக்கு எவ்வளோ ரூபா களைஞ்சது முடிச்சது?
ஆ
அன்னைக்கு எவ்வளோ ரூபா முடிச்சுட்டு போச்சுனோ?
அது கணக்கு இல்லை, கணக்கு கணக்கு கொஞ்சம் பைசா வேறு பைசா கொண்டுட்டாங்க.
கணக்கு இல்லை. அன்னைக்கு மெயின் வியாபாரி இவர் தான் உள்ளது.
என்ன
ஒரு சஞ்சியில் போட்டு வச்சிருப்பாரு. சஞ்சியோட போச்சு இல்லையா பைசா?
ஒரு பேக்கோட கொண்டு பேக்கோட கொண்டு போயிட்டாங்க.
பேக்கோட போச்சு. சரி, அப்போ பழைய காலத்து கதை ஒன்றும் சொல்லாது, இன்னைக்கு மூடு இல்லை. அப்போ இன்னொரு நாள் பார்ப்போம் இல்லையா? கதையை முடிச்சாட்டா? அப்போ ஒரு டாட்டா சொல்லணும். எப்படி சொல்லணும்?
சரி.
ஓகே.